வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் திருவொற்றியூர் நலசங்கம் சார்பாக காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் சண்முகனார் பூங்காவில் பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் அமைக்கப்பட்ட அன்றைய சென்னை மாகாண முதலமைச்சரான மறைந்த கே காமராஜரால் திறந்து வைக்கப்பட்ட காந்திஜியின் திருவுருவ சிலைக்கு திருவொற்றியூர் நலசங்கத்தின் சார்பாக கௌரவ தலைவர் ஜி வரதராஜன் ஆலோசனையின் பெயரில் தலைவர் அரிமா என் துரைராஜ், செயலாளர் குரு சுப்பிரமணி, செயலாளர் எம் மதியழகன் ஆகியோர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஊர்வலமாக வருகை தந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, जागे तव जय गाथा। जनगण मंगल।
பாரதியார் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மகாத்மா காந்திக்கு ஜெய், மகாத்மா காந்திக்கு ஜெய். பிறந்த நாள் என்ற பெயரில் நமது சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒவ்வொருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருக்கும் நம்மளால முடியாது, அதனால காந்தி பேரை சொல்லிட்டு எல்லாருக்கும் நம்ம சு- சுதந்திர தினத்துக்கான அவங்க பாடுபட்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வரலாற்றில் இடம்பெற்றது மட்டுமல்ல, மிக அரியதொரு மனிதர் அவர். காந்தியை பற்றி சுதந்திரத்துக்காக பாடுபட்டார், உண்ணாவிரதம் இருந்தார், ஆங்கிலேயரிடம் அவர் போராடினார், சிறை சென்றார் என்றெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். இன்னொன்று பலருக்கு தெரிந்திருக்கலாம், பலர் படித்தும் இருக்கலாம். காந்தி அவர்கள் தன்னைத்தானே தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய ஆசையை, தன்னுடைய எண்ணத்தை எல்லாவற்றையும் சுருக்கி கொண்டு வாழ்ந்த ஒரு மாமுனிவர். சாதாரண ஒரு மனிதர் அல்ல, மாமுனிவர். உணவை சுருக்கி கொண்டார், ஆடையை சுருக்கி கொண்டார், ஆசையை சுருக்கி கொண்டார், ஆடம்பரத்தை எல்லாம் சுருக்கி கொண்டார். எல்லாவற்றையும் இன்னொரு சொல்லுவதற்கு முன்பு தானே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையே ஒரு பாடமாக மக்களுக்கு எடுத்து காட்டிய மகான் காந்தி அவர்கள். ஏனைய தலைவர்களுக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், அவருடைய மலத்தை அவரே எடுத்தார். இன்னொரு இன்னொரு தாழ்த்த இன மக்களுடைய மலம் இருந்தால் அதையும் அவரே எடுத்தார். மூன்றாவது பெட்டியிலே பயணம் செய்தால் அந்த பெட்டி அப்படியெல்லாம் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அந்த பெட்டியை அவரே சுத்தம் செய்வார். அங்குள்ள கழிப்பறையை அவரே சுத்தம் செய்வார். அவரே தானே முன்னிருப்பாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையை மக்களுக்கு பாடமாக போதித்தார்.
அந்த காலத்தில் எடுத்து சொல்வதற்கு, செய்தியை கொண்டு செல்வதற்கு நவீன உபகரணங்கள் அந்த காலத்தில் இல்லை. ஆனால் அவரே ஒரு பாடமாக, அவரே ஒரு எடுத்துக்காட்டாக, அவரே எப்படி இருக்க வேண்டும் என்பதை வாழ்ந்து ஒரு செய்தியாக அவர் எடுத்து காட்டினார். காந்தி அவர்களுடைய சத்திய சோதனையைப் போல ஒரு மகத்தான ஒரு சத்திய சோதனை புத்தகம் வந்ததில்லை என்று சொல்கிறார்கள். நான் அதிகமாக இவருடைய பயோகிராஃபி படித்ததில்லை. இருந்தாலும் காந்தி அவர்கள் மிக துல்லியமாக, மிக உண்மைகள் எல்லாம் வெட்ட வெளிச்சமாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதுவும் தன்னுடைய பயோகிராஃபியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு அவர் எழுதவில்லை. காரணம், அவர் சொன்ன காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை வெட்ட வெளிச்சமாகிவிட்டது, எனவே தனியாக எடுத்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை, என்னை சுற்றி எப்பொழுதும் எல்லோரும் இருக்கிறார்கள், என் கூட இருப்பவர்களுக்கும் எனக்கும் கூட சில சமயத்தில் இதை சொன்னால் ஏதாவது ஒரு வேறுபாடு வரலாம், நம்முடைய ஒற்றுமை குறையலாம், எனவே என்னுடைய வாழ்க்கையே ஒரு பாடம், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பிறகு வாழ்ந்தது என்னுடைய வாழ்க்கையுடைய பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்ந்த ஒரு தலைவர் அல்ல, ஒரு போராட்ட வீரர் அல்ல, ஒரு எழுச்சிமிகு மக்கள் அல்ல, மக்களில் ஒருவராக இல்லை. அவர் ஒரு மாபெரும் முனிவராக வாழ்ந்து எடுத்த எடுத்துக்காட்டாக வாழ்ந்து நமக்கு சுதந்திரத்தை பெற்றுத் தந்தார். அந்த சுதந்திரத்தை நாம் பேணி காப்பதும், நமக்குள் ஒற்றுமையை வளர்ப்பதும், நாம் ஒன்றாக சேர்ந்து இந்த நாட்டை மேலும் மேலும் மேல் நோக்கி எடுத்துச் செல்வதும், நமக்குள்ள பிரிவினைகளை களைவதும், ஒற்றுமையை உருவாக்குவதும் நம்முடைய கடமையாக காந்தி அவர்கள் சொல்லிய வழியிலே நாம் செல்ல வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாம் சபதம் எடுத்துக் கொள்வோம். மகாத்மா காந்தி அவர்கள் சாதாரண மனிதர் அல்ல, அவர் சாதாரண மோகன் சந்த் கரம்சந்த் காந்தி தான். அவர் எல்லா ஆசாபாசங்களுக்கும் உட்பட்டவர் தான். அந்த காலத்திலே பாரிஸ் ஒருவர் படிக்கச் சென்றால் என்ன எண்ணத்தோடு, என்ன ஆடம்பர முகத்தோடு அவர்களெல்லாம் அங்கே சென்றிருப்பார்கள், படித்திருப்பார்கள், உங்களுக்கு தெரியும். அப்படி படித்த ஒரு மனிதர் இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக அந்த வாழ்க்கையே ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய எல்லா நினைவுகளையும் காமத்திலிருந்து, ஆடை அணிவதிலிருந்து, உணவு உண்ணுவதிலிருந்து, படிப்பு படிப்பதிலிருந்து எல்லாவற்றையுமே ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்து மறைந்த ஒரு மாமனிதர் அவர். அவருக்கு இந்த நாளிலே நாமெல்லாம் இங்கே கூடியிருந்து இந்த விழாவை கொண்டாடுவது என்பது சால சிறந்தது. காலத்தில் நிச்சயமாக இதை பயிர்வைக்க வேண்டியது. இன்றைக்கு வந்திருப்பது போல நல்லவர்கள், இன்றைக்கு வந்திருப்பதை போல நல்ல எண்ணம் உள்ளவர்கள், இன்றைக்கு வந்திருப்பதை போல நாட்டுப்பற்று மிக்க நாட்டுப்பற்று மிக்கவர்கள், இன்றைக்கு வந்திருப்பதை போல நம் நாடு உயர வேண்டும், வளர வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அத்தனை பேரும் ஒவ்வொரு காந்தி ஜெயந்தி அன்றைக்கும் நீங்கள் மீண்டும் மீண்டும் இன்னும் அதிகமாக வர வேண்டும். இது மாபெரும் ஒரு எழுச்சி இயக்கமாக மாற வேண்டும். அந்த எழுச்சியின் மூலம் நமக்கு நல்ல பண்புகளை நாம் வளர்க்க வேண்டும்.
முக்கியமாக நமக்கு பண்பு இன்றைக்கு தேவை. இந்த காலத்திலே தேவையானது என்றால் பண்பு இல்லாமல் போகின்ற ஒரு நிலையிலே விஞ்ஞான வளர்ச்சியை நாம் பெற்றிருக்கிறோம். நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது வாய்ப்பாடு ஆத்திச்சூடின்னு ஒரு புக்கு கொடுப்பாங்க. அந்த புக்கு கொடுக்கும்போது என்ன கொடுப்பாங்கன்னா, அந்த ஆத்திச்சூடியில் அறம் செய்ய விரும்பு, அதுதான் ஆரம்பம் நம்முடைய வாழ்க்கை. அதனால் அந்த பண்பாடோடு நாம் வாழ வேண்டும். இன்றைக்கு அந்த பண்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டு வருகிறது. அந்த பண்பாடை நாம் நினைவிலே நிறுத்தி நமக்கு முன்னோர் காந்தியடிகள் மட்டுமல்ல, எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்களுடைய உயிரை, தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய படிப்பை எல்லாவற்றையும் துறந்து இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய வீர வணக்கத்தை நாம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வோம். அந்த காந்திஜி அவர்களுடைய புகழ் ஓங்குக, அந்த காந்திஜி அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுக, அன்னை காந்தியடிகளுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், ஒற்றுமைகள் எல்லாம் வளர வேண்டும் வளர வேண்டும் என்ற ஒரு சபதத்தை இன்றைக்கு நாம் ஏற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
கூட்டத்தில் பாரதியாருடைய இதுக்கு வந்து மாலை அணிவிக்கிறப்ப சொன்னோம், ரௌத்ரம் பழகு அப்படின்றத சொன்னோம். இன்னைக்கு ஆனா இன்னைக்கு இந்த நேற்று நடந்த சம்பவங்கள், அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சம்பவங்கள்லாம் ரௌத்ரம் பழகுன்றதை விட அகிம்சை தான் இந்த நாட்டிற்கு தேவைன்ற மாதிரி, இந்த நாட்டுக்கு இல்லை இந்த உலகத்துக்கே தேவைன்னு. நேற்று நடந்ததை எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நைட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து ஈரான் வந்து மழை பொழிஞ்சிருக்கு இதில் இஸ்ரேலில். அதுக்குள்ள பைடன் என்ன சொல்லிட்டாரு உடனடியாக, இப்போ இத்தனை நாள் இவங்க சொன்னோம், இவங்க பண்ணும்போது ஒன்றும் சொல்லலை, உடனே பைடன் என்ன சொன்னார், இஸ்ரேலுக்கு உடனடியாக அமெரிக்கா ராணுவம் உடனடியாக உதவணும்னு சொல்றாரு. அமெரிக்கா ராணுவம் வந்து தாக்குதல் நடத்தினா அந்த பகுதி என்னவாகும்? ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காட்டு என்று இயேசுபிரான் பிறந்த நாட்டில், இயேசுபிரான் பிறந்த பகுதியில் யாரும் கேட்பாரற்ற நிலையில இன்னைக்கு உலகம் ஃபுல்லா இந்த மாதிரி வன்முறைகள் வந்து தாண்டவம் ஆடுது. அது தனிப்பட்ட தலைவர்களால தான் ஆடுது. தனிப்பட்ட தலைவர்கள் தான். ஒரு நெத்தன்யாகு, ஒரு இஸ்ரே இது ஈரான் அதிபர், ஒரு ரஷ்யாவுடைய அதிபர், இவங்க மாதிரி அந்த காந்தியத்தின் மீது அவங்களுக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி போர்களை எல்லாம் நடத்த மாட்டாங்க. ஆனா காந்தி பிறந்த நாடான நம்ம நாட்டுல அதற்கு ஒரு ஒரு சதவீதம் கூட நம்ம எல்லாம் போராடல, எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆக்சுவலா நேற்று நரேந்திர மோடி அவர்கள் நெத்தன்யாகு பார்த்து ஜனநாயகத்தில் வன்முறைக்கு இடமில்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதற்காக நாம் மகிழ்ச்சி அடைவோம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் உலகம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மக்கள் வந்து நம்மெல்லாம் ரொம்ப சேஃபா இருக்கோம்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. இலங்கையில் நடக்க போது ஒரு போரை பார்த்தோம், ரெண்டு மூணு நாள் நடந்துச்சு, அதுக்கே நம்மளால பார்க்க முடியல. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா இந்த மாதிரி பொதுமக்கள் கொத்து கொத்தாக சாகடிக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் நினைக்கும் போது காந்தி அவர்கள் எந்த அடிப்படையில் அந்த அகிம்சாவை அவர் அறிமுகம் செய்தார் என்பதை நினைக்கும் போது ஒரு இந்தியராக நாம் பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு சுதந்திர போராட்டத்தில் இப்போ இப்போது போல ஒரு ஆயுத போராட்டத்தை கையெடுத்திருந்தால் எத்தனை லட்சக்கணக்கான இந்தியர்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பதை நாம் நினைக்கும் போது நெஞ்சம் பதறுகிறது. சென்ற கூட்டங்களை விட தற்போது அதிக அளவிலே திருவொற்றியூர்ல மக்கள் திரள ஆரம்பித்திருக்கிறோம். இது போன்ற தருணங்களில் நாம் எல்லோரும் சேர்ந்து காந்தியினுடைய வழியை பின்பற்றி, அதாவது அகிம்ச வழியில தான், அகிம்ச வழியில் போராடி பல்வேறு உரிமைகளையும் பல்வேறு நலன்களையும் பெற்றிட வாழ்த்துகிறேன். அதே நேரத்தில் இந்த கூட்டத்திற்கு மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து நண்பர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நமது நலம் விரும்பிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இப்பொழுது.